இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: விண்ணரசின் மதிப்பீடுகளுக்காக குரல் கொடுப்போம். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு பதினொன்று, இறை சொற்றொடர்கள் பதினொன்று முதல் பதினைந்து முடிய. இதன் விளக்கம் அறிவோம். திருமுழுக்கு யோவானின் காலம் முதல் இந்நாள் வரையிலும் விண்ணரசு வன்மையாக தாக்கப்படுகிறது. தாக்குகின்றவர்கள் அதை கைப்பற்றிக் கொள்கின்றன என்ற ஆண்டோடைய வார்த்தைக்கு பொருள் காண விளைவோ. திருமுழுக்கு யோவானின் காலம் முதல் இந்நாள் வரை விண்ணரசு வல்லமையாக செயலாற்றி வருகிறது. ஆர்வமுள்ளோர் அதை கைப்பற்றுகின்றன. இறையரசின் நற்செய்திக்கு ஒருபுறம் அமோக வரவேற்பும் மறுபுறம் தீவிர எதிர்ப்பும் காணப்பட்டது வரலாறு. பாமரர் அதை தீவிரமாக ஏற்றுக்கொண்டனர். சமய தலைவர்களோ ரோமை அரசின் பலத்தை பயன்படுத்தி அதை தடுத்து நிறுத்த முயன்றன. இது இயேசுவின் வரலாற்று கால உண்மை மட்டுமல்ல, திரு அவை வரலாற்றிலும் தொடர்ந்த யதார்த்தம். எனவே இந்நாள் வரை என்ற ஆண்டவரின் வார்த்தை தம் வாசவர்கள் நாட்கள் வரை நடந்து வரும் யதார்த்தமாக பார்க்க வேண்டும் என்று மத்தேயு எண்ணினார் போலும். இந்த கால வலுதான் இந்த கூற்று புரிவதற்கு கடினமாக இருக்க காரணம் என தோன்றுகிறது. அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் வருகையை முன்னறிவித்தவர் திருமுழுக்கு யோவான். அவரே இயேசுக்கு யோர்தான் நதியில் திருமுழுக்கு வழங்கினார். யோவானின் செல்வாக்கு எந்த அளவுக்கு மக்களிடையே பரவியது என்றால் சிலர் அவரை மெஸ்ஸியா என்று கூட கருதினார்கள். ஆனால் யோவானோ இயேசுவின் முன் தலை பணிந்தார். இயேசுதான் உண்மையிலேயே வரவிருக்கின்ற மெஸ்ஸியா என்பதை யோவான் மக்களுக்கு எடுத்து கூறினார். இயேசுவோடு ஒப்பிடும்போது தம்மை ஒரு முன்னோடியாகத்தான் அவர் கருதினார். ஆக யோவான் இயேசுவின் வருகையை அறிவித்தாரே ஒழிய தாமே மெஸ்ஸியா என பறைசாற்றவில்லை. இங்கு நாம் யோவானின் பணிவை பார்க்கின்றோம். முற்கால இறைவாக்கினை போல யோவானும் மக்களுக்கு அழிவு பற்றி செய்தி அறிவித்தார். மக்கள் மனமாற வேண்டும் என்று கேட்டார்.
யோவான் கடவுளின் திட்டத்தில் ஒரு சிறப்பிடம் வகித்தார் என்பதை இயேசுவின் சொற்களிலிருந்து நாம் அறிகிறோம். மனிதராய் பிறந்தவர்கள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை என்று இயேசு கூறிய சொற்கள் யோவானுக்கு இயேசு வழங்கிய புகழாரம் மட்டுமல்ல, யோவான் அறிவித்த செய்தியை இயேசு முழுமையாக ஏற்றார் என்பதும் இதிலிருந்து தெரிகிறது. யோவான் மிக பெரிய மனிதர் என்பது உண்மையே. என்றாலும் கடவுள் ஆட்சியில் நுழையும் வாய்ப்பு பெற்றோர் யோவானை விடவும் பெயர் பெற்றவர்கள் என இயேசு கூறியது நமக்கும் பொருந்தும். இயேசுவில் நம்பிக்கை கொண்டு வாழ்வோர் அவரோடு என்றென்றும் மாட்சிமை பெறுவர் என்னும் உறுதியான உறுதிப்பாடு நமக்கு தரப்பட்டுள்ளது. எனவே கடவுள் ஆட்சியில் நாம் பங்கு பெற்று நம் வாழ்க்கை குறிக்கோளை அடைந்தால் அது கடவுள் நமக்கு தருகின்ற அருளே. இத்தகைய அருள் பெற்றோர் யோவானை விடவும் உயர்ந்த நிலை பெறுகின்றன என்பது நமக்கு உற்சாகம் ஊட்டுகின்ற செய்தி. திருமுழுக்கு யோவானின் காலம் முதல் இந்நாள் வரையிலும் விண்ணரசு வன்மையாக தாக்கப்படுகின்றது என்னும் இயேசுவின் சொற்கள் இன்று நம் கவனத்தை ஈர்க்கின்றன. இறையாட்சியின் மதிப்பீடுகளான சமத்துவம், நேர்மை, நீதி, சகோதரத்துவம் போன்றவை இயன்றளவு ஏற்கப்படுவதில்லை. மட்டுமல்ல, இந்த மதிப்பீடுகள் தாக்கப்படுகின்றன. ஒரிசாவில் உள்ள பழங்குடியினருக்கு சமத்துவமும் கல்வியும் வழங்கப்படுவதால் அவர்கள் மனமாற்றம் செய்யப்படுவதாக சொல்லப்பட்டு கிறிஸ்தவர்களும் ஆலயங்களும் தாக்கப்படுகின்றன. தியான இல்லங்களிலும் நற்செய்தி மையங்களிலும் மனமாற்றத்திற்கான செய்தி போதிக்கப்படுவதால் அவதூறான விளம்பரங்கள், வழக்குகள் தொடுக்கப்படுகின்றன. மக்களை அணி திரட்டும் பணியில் ஈடுபடும் அருள் பணியாளர்கள், அருள் சகோதரிகள் மீது பாலியல் வன்முறை, பாலியல் அவதூறு செய்திகள் பாய்கின்றன. எனவே ஆண்டவர் இயேசுவின் சொற்கள் இன்றளவும் நிறைவேறிக் கொண்டேதான் இருக்கின்றன. ஆனாலும் நாம் விண்ணரசு பணிகளை நிறுத்திவிடப் போவதில்லை. உலகம் முடிவு வரை நற்செய்தி அறிவிப்பு பணிகளும் விண்ணரசின் மதிப்பீட்டு பணிகளும் தொடர்ந்து நடைபெறத்தான் வேண்டும். நாம் அத்தகைய பணிகளில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்வோம். நற்செய்தியின் பொருட்டு துன்பங்கள் நேரும்போது கலங்காமல் புலம்பாமல் இயேசுவின் வார்த்தைகளை எண்ணி ஆறுதல் கொள்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசுவின் பணியை பணிவோடு செய்கின்றேனா? உண்மையை உள்ளவாறு எடுத்துரைக்கும் பண்பு என்னிடம் உள்ளதா? எனது அழைப்பை உணர்ந்து துன்ப நேரத்தில் துணிவோடு பணி செய்கின்றனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசுவின் பணி பணிவோடு செய்யவும் உண்மையை உள்ளவாறு எடுத்துரைக்கும் பண்பு எங்களிடம் இருக்கவும் எங்களது அழைப்பை உணர்ந்து துன்ப நேரத்தில் துணிவோடு நற்செய்தி பணி செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.